கூகுள் மேப்பில் கூட தெரியாத ரோடெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சி எல்லா ரோடையும் பள்ளம் போட்டது தான் இந்த ஆட்சியில் நடந்தது.
மதுரைக்கு நேற்று போறாரு முதல்வர் stalin. அவர் அவ்வளோ மக்கள் ஒன்றா கூடி அவரை வரவேற்பு கொடுக்குறாங்க. kolathur க்கு தன்னுடைய தொகுதிக்கு போறாரு, அங்கே எல்லாருமே dance ஆடி அவரை வந்து வரவேற்கிறாங்க. மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக தானே இருக்காங்க.
இல்லை சார், மக்கள் வந்து kolathur தொகுதியில் ஆட்டம் ஆடுறாங்கன்னு சொன்னால் இப்போ இவ்வளோ நாளாக இங்கே பொதுக்குழு கூட்டியிருந்தவங்க இன்றைக்கி மதுரையில் போய் பொதுக்குழு கூட்டி ரோட் ஷோ பண்ணுறாருன்னா எதுக்காக பண்ணுறாரு? இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர் மாநாடு மதுரையில் நடத்த போகிறாங்க. அங்கே எங்கே கூட்டத்தை காமிச்சிடுவாங்களோன்னு சொல்கிறதுக்காக இவர் முன்கூட்டியே இந்த நிகழ்ச்சியை அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரோட் ஷோ நடத்துகிறாங்கன்றாங்க. ரோடெல்லாம் நான் பார்த்த வரைக்கும் காலியாக தான் இருக்குது. அப்படியே ஒரு சில இடம் மக்கள் இருந்தாலும் அந்த மக்கள் வந்து காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொல்லி அப்படி இருக்கும்போது அது வந்து மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது.
இப்போ முதல்வருடைய நிகழ்ச்சிக்கு காசு கொடுத்து கூட்டின்னு வந்தாருன்னு சொல்றீங்க.
அப்படித்தான் சொல்கிறாங்க. டிவிலலாம் அப்படி தான் காமிக்கிறாங்க, அப்படி தான் பார்க்குறோம். அங்கே நின்று இருக்கிற கூட்டத்தை பார்த்தா அந்த முகத்துங்களை பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது.
இல்லை, அதே மாதிரி தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வந்து சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாரு.
ஆமாம், இல்லையா?
அதுக்கெல்லாம் காசு கொடுத்து தான் கூட்டின்னு வந்தாங்களா?
அந்த கூட்டத்துக்கு இந்த கூட்டத்துக்கு பாருங்க வேறுபாடு தெரியும்.
இல்லை, கூட்டத்தோட மக்களோட முகத்திலேயே காசு கொடுத்துருக்காங்கன்னு எழுதியிருக்கான்னு.
மக்கள் மொ முகத்திலே தெரியும் சார். அந்த ரோட் ஷோவுக்கு இந்த ரோட் ஷோவுக்கும் வித்தியாசம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் தானாக வந்த கூட்டம், இதெல்லாம் வீணாக போகிற கூட்டம். இன்னைக்கு வந்து அப்பான்னு கூப்பிடுறாங்க, அப்பான்னு கூப்பிடுறதால மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னு சொல்கிறாரு. எதுக்குன்னா எதனால அப்பான்னு கூப்பிடுறாங்க அவரை? ஒரு அப்பா இப்படி தான் நடந்துக்குவாரா? இவர் ஆரம்பத்திலேருந்தே இந்த நான்கு ஆண்டு காலமாக இவர் பண்ணதெல்லாம் தப்பா? அதுக்கப்புறம் எப்படி சார் இவர் அப்பா சொல்லுங்க? கஞ்சா இன்னைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா இல்லாத இடமே இல்லை. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் எந்த எந்த ஆட்சியிலையாவது இப்படி இருந்ததா? இன்னைக்கு அங்கே கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயத்தில் சாவுறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது அவர் எப்படி சார் அப்பான்னு கூப்பிடுவாங்க? இன்னைக்கு பள்ளிக்கூட மாணவர்கள் மத்தியில் கூட கஞ்சானா என்னன்னு தெரியுது. அப்படி ஒரு காலகட்டம். இன்னைக்கு வந்து சமுதாயம் சீரழிஞ்சுங்குது இந்த ஆட்சியில.
இல்லை, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் நடக்கிறத பற்றி மட்டும்தான் பாஜகவினர் பேசுறீங்க.
சரி, இன்னைக்கு குஜராத்தில்
குஜராத் போர்ட்டில் இவ்வளோ போதைப் பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது, அதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க?
இப்ப பாருங்க, நீங்க ஆறு மணிக்கு போனா கூட கடை திறந்துருக்கு. பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கணும்னு சொல்றாங்க. ஆறு மணிக்கு கூட கடை திறந்துருக்கு. விருந்துலே பீர் பாட்டில் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை மாத்துறது யாருடைய ஆட்சியில? இவங்களுடைய ஆட்சியில தானே. இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாயும் இந்த இலவச பேருந்தும் கொடுத்து மற்ற எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. இதுதான் இவங்க இந்த நான்கு ஆண்டு காலத்துல செய்த ஆட்சி. அது திமுக
பாஜகவின் தூண்டுதலின் பேரில் தான் இடி வந்து ரைடு பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கிடையாது சார். நான் முதல்ல சொன்னேன், உங்க வீட்டுக்கோ எங்க வீட்டுக்கோ வரப்போறது இல்லை சார். நீ ஊழல் பண்ணாதான் சார் வருது. இது பாஜகவின் சதி இல்லை, இவங்களுடைய விதி அது.
திமுகவின் நபர்கள் மீது போகக்கூடிய இடி ஏன் பாஜகவுடைய அமைச்சர்கள் யாரும் நிர்வாகிகள் வீட்டுக்கும் போறதில்லை?
நிர்வாகிகள் தப்பு பண்ணாதான் சார் வரும்.
அப்ப பா இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய பாஜகவுடைய அமைச்சர்களோ நிர்வாகிகள் எல்லாமே பரிசு பரிசுத்தமானவங்க.
பாஜக வந்து ஒரு நேர்மையான ஆட்சி கொடுத்துங்கிறாங்க, இந்தியாவில் பரிசுத்தமான ஆட்சி கொடுத்துங்கிறாங்க.
ஓ, பரிசுத்தமானவங்க எல்லாருமே.
காங்கிரசினுடைய காலகட்டம் என்ன, பாஜகவினுடைய காலகட்டம் என்னன்னு நினைச்சு பாருங்க. அங்க விஞ்ஞானம் வளருது, இங்க மெய்ஞானம் குறையுது, தன்மானம் தடுமாறுது. இன்னைக்கு தமிழகமே தள்ளாடுதுன்னு சொன்னா யாருடைய ஆட்சியில? திமுக ஆட்சியில தானே.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜகவின் மாநில பேச்சாளர் டி ஆர் செல்வம் அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வேலைகளை எல்லா அரசியல் கட்சிகளும் தொடங்கிட்டாங்க. பாஜகவும் அதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே அதிமுக கூட்டணி இருக்கு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ உங்களுடைய பார்வையில இந்த நான்காண்டு கால திமுகவின் ஆட்சி எப்படி இருக்கு?
நான்காண்டு கால ஆட்சின்னு சொன்னால் அது உண்மையிலே நான்காண்டு காலமும் வீணாக போன ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க ஆட்சிக்கு வரும்போது என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்துட்டு வந்தாங்களோ அந்த வாக்குறுதிகளை இது வரைக்கும் அவங்க எதையுமே நிறைவேற்றலை. ஊர் ஊராக பொட்டி வச்சு அந்த பொட்டியில் உங்களுடைய புகார்களை கொடுங்க, நாங்கள் நிறைவேற்றுறோன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நிறைவேற்றலை. இதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு அவங்க பண்ணுற ஒரே சூழ்ச்சி என்னன்னு சொன்னால், அவங்க பண்ணுறது ஆட்சி இல்லை, மக்களுக்கு பண்ணக்கூடிய சூழ்ச்சி. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாயும் இந்த இலவச பேருந்தும் கொடுத்து மற்ற எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. இதுதான் இவங்க இந்த நான்கு ஆண்டு காலத்தில் செய்த ஆட்சி. அதோடு மட்டும் இல்லை, கூகுள் மேப்பில் கூட தெரியாத ரோடெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சி எல்லா ரோடையும் பள்ளம் போட்டது தான் இந்த ஆட்சியில் நடந்தது. வேறு எதுவும் இது சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எதுவும் நடக்கலை. இதுதான் நான்காண்டு கால ஆட்சி.
இல்லை, இப்படி சொல்றீங்க. முதல்வர் அவர் சொல்றாரு, மக்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சியில மகிழ்ச்சியா இருக்காங்க. தன்னை வந்து அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு இளைஞர்கள் எல்லாம் அவர் மீது ஒரு மிகுந்த மரியாதை வைக்கக்கூடிய அளவுக்கு திமுகவின் ஆட்சி இருந்திருக்கிறது அப்படின்னு முதல்வரே சொல்றாரு.
மகிழ்ச்சின்னு சொல்கிறது வந்து அவங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணுவாங்க, அதில் அவங்க மகிழ்ச்சியாக காமிச்சிக்காங்களே தவிர உண்மையிலே மக்கள் மகிழ்ச்சி இல்லை. மக்களை நீங்கள் போய் வெளியில் போயிட்டு கேட்டுட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாங்கன்னு தெரியும்.
மதுரைக்கு நேற்று போறாரு முதல்வர் stalin. அவர் அவ்வளோ மக்கள் ஒன்னா கூடி அவரை வரவேற்பு கொடுக்குறாங்க. kolathur க்கு தன்னுடைய தொகுதிக்கு போறாரு. அங்கே எல்லாருமே dance ஆடி அவரை வந்து வரவேற்கிறாங்க. மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக தானே இருக்காங்க.
இல்லை சார், மக்கள் வந்து kolathur தொகுதியில் ஆட்டம் ஆடுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் அது மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது. இந்த ஆட்சிக்கு வந்த ஒரு கடைசியான நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம். அது ஆட்டம் காணுதுன்றத சிம்பாலிக்காக ஆட்டம் ஆடி காமிக்கிறாங்க. அதே போல் மதுரையில் சொன்னீங்கன்னா, மதுரையில் போயிட்டு இப்போ இவ்வளோ நாளாக இங்கே பொதுக்குழு கூட்டியிருந்தவங்க இன்றைக்கி மதுரையில் போய் பொதுக்குழு கூட்டி ரோட் ஷோ பண்ணுறாருன்னா எதுக்காக பண்ணுறாரு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர் மாநாடு மதுரையில் நடத்த போகிறாங்க. அங்கே எங்கே கூட்டத்தை காமிச்சிடுவாங்களோன்னு சொல்கிறதுக்காக இவர் முன்கூட்டியே இந்த நிகழ்ச்சி அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரோட் ஷோ நடத்துகிறாங்கன்றாங்க. ரோடெல்லாம் நான் பார்த்த வரைக்கும் காலியாக தான் இருக்குது. அப்படியே ஒரு சில இடம் மக்கள் இருந்தாலும் அந்த மக்கள் வந்து காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொல்லி ஒரு சில டிவிலேயும் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அது வந்து மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது.
முதல்வருடைய நிகழ்ச்சிக்கு காசு கொடுத்து கூட்டின்னு வந்தாருன்னு சொல்றீங்க.
அப்படி தான் சொல்கிறாங்க. டிவிலலாம் அப்படி தான் காமிக்கிறாங்க, அப்படி தான் பார்க்குறோம். அங்கே நின்று இருக்கிற கூட்டத்தை பார்த்தா அந்த முகத்துங்களை பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது.
இல்ல அதே மாதிரி தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வந்து சென்னையில ரோட் ஷோ நடத்தினாரு.
ஆமாம், இல்லையா?
அதுக்கெல்லாம் காசு கொடுத்து தான் கூட்டின்னு வந்தாங்களா?
அந்த கூட்டத்துக்கு இந்த கூட்டத்துக்கு பாருங்க வேறுபாடு தெரியும்.
இல்ல கூட்டத்தோட மக்களோட முகத்திலேயே காசு கொடுத்துருக்காங்கன்னு எழுதியிருக்கான்னு.
மக்கள் மு முகத்திலே தெரியும் சார். ஏன் அப்படி எழுதி இல்லை சார், முகத்தை பார்த்தாலே தெரியும் சார்.
ம். ம்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொன்னாங்க. நீங்கள் ஒன்றா பாருங்களேன், அந்த ரோட் ஷோவுக்கு இந்த ரோட் ஷோவுக்கும் வித்தியாசம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் காசு கொடுத்து தானாக வந்த கூட்டம், இதெல்லாம் வீணாக போகிற கூட்டம். புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து அப்பான்னு கூப்பிடுறாங்க, அப்பான்னு கூப்பிடுறதால மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னு சொல்கிறாரு. எதுக்குன்னா எதனால் அப்பான்னு கூப்பிடுறாங்க அவரை? ஒரு அப்பா இப்படி தான் நடந்துக்குவாரா? இவர் ஆரம்பத்திலேருந்தே இந்த நான்கு ஆண்டு காலமாக இவர் பண்ணதெல்லாம் தப்பா? அதுக்கப்புறம் எப்படி சார் இவர் அப்பா சொல்லுங்க? கஞ்சா இன்னைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா இல்லாத இடமே இல்லை. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் எந்த எந்த ஆட்சியிலையாவது இப்படி இருந்ததா? இன்னைக்கு அங்கே கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயத்தில் சாவுறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது அவர் எப்படி சார் அப்பான்னு கூப்பிடுவாங்க? எப்படி சார் மகிழ்ச்சி அடைவாங்க?
இல்ல கஞ்சான்றீங்க, கஞ்சா டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஓபன் பண்ணி எல்லா இடத்துலயும் கஞ்சாவை பறிமுதல் பண்ணாங்கல்ல, நடவடிக்கை எடுத்தாங்கல்ல.
பறிமுதல் பண்ணாங்கன்னா அப்போ இருக்குதுன்னு தானே அர்த்தம். பறிமுதல் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அப்போ நடமாட்டம் இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
அப்ப நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல.
நடவடிக்கை எ எதுக்கு அப்புறம்?
ம். ம்.
எல்லாம் வீணாக போனது அப்புறம் நடவடிக்கை எடுத்து என்ன பிரயோஜனம்? அது வராதுக்கு முன்னே வருமுன் காப்போம் திட்டம்னு ஒன்று கொண்டாந்தாங்கல்ல, அந்த மாதிரி இந்த வருமுன் இந்த கஞ்சா உள்ளே வரத்துக்கு முன்னாடியே பண்ண வேண்டியது தானே. வந்ததுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்து என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு பள்ளிக்கூட மாணவர்கள் மத்தியில் கூட கஞ்சானா என்னன்னு தெரியுது. அப்படி ஒரு காலகட்டம். இன்னைக்கு வந்து சமுதாயம் சீரழிஞ்சுங்குது இந்த ஆட்சியில். மது போதை பாருங்க எப்படி இருக்கு, சீரழிஞ்ச பாதை, இதெல்லாம் எப்படி வருது?
இப்போ திமுக ஆட்சியில மட்டும்தான் இது நடக்குது.
அங்கொன்றும் இங்கொன்றும்
குஜராத் போர்ட்ல இருந்து தான் எல்லா போதைப் பொருளும் வந்து அதிகப்படியா பறிமுதல் செய்யப்படுதுன்னு சொல்றாங்க.
அங் இல்லை சார், அங்கொன்றும் இங்கொன்றும் இருந்த போதை இன்னைக்கு பரவலாயிடுச்சு.
ம். இல்ல தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல நடக்கிறத பத்தி மட்டும்தான் பாஜகவினர் பேசுறீங்க.
சரி, இன்னைக்கு குஜராத்தில்
குஜராத் போர்ட்ல இவ்வளோ போதைப் பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது, அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க?
குஜராத்தில் விட்டுருங்க, இங்க பேசுங்க, இங்க பேசுங்க.
அதான் குஜராத்தை பத்தி பேசாதீங்க. மோடி ஆட்சி செய்யக்கூடிய இல்ல பாஜக ஆட்சி செய்யக்கூடிய இடங்களை பத்தி பேசாதீங்க.
நம்ம வாழற இடத்துல நமக்கு என்னன்றதை தான் நம்ம பார்க்குறோம்.
திமுகவை பத்தி மட்டும் பேசுங்க. ம்.
இப்போ எடப்பாடி ஆட்சியில் இப்படி இருந்ததா?
ஏன் இல்லையா?
இந்த அளவுக்கு இல்லையே, இந்த அளவுக்கு இல்லையே.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு திமுக ஆட்சியில் தான் இந்த அளவுக்கு பரவலாக இருக்கு சார்.
திமுக ஆட்சியில மட்டும்தான் கஞ்சா வந்திருக்கு.
க கலா தமிழ்நாட்டினுடைய
திமுக ஆட்சி மட்டும் டாஸ்மாக் ஓபன் பண்ணியிருக்காங்க. திமுக ஆட்சியில மட்டும்தான் போதைப் பொருள் வந்து நடமாட்டம் இருக்கு. உங்களுடைய கூட்டணி அதிமுக ஆட்சியில எதுவுமே கிடையாது, சுத்தமா இருக்குதா தமிழ்நாடு?
கூட்டணிக்காக நான் பேசல சார்.
ம்.
இவங்க வந்து ஒரு இல இலக்கை நிர்ணயிச்சு இல்லை இவங்க பண்றாங்க. இந்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடிக்கு டாஸ்மார்க் வித்தாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணி இதை விற்கிறாங்க.
இபிஎஸ் ஆட்சியில தீபாவளிக்கு இத்தனை ஆயிரம் கோடி வந்து டாஸ்மாக் வியாபாரம் பண்ணணும்னு பண்ணல.
அவங்க இலக்கை நிர்ணயிக்கல சார், அது நார்மலாக ஓடிட்டு இருந்தது.
ம்.
இப்போ பாருங்க, நீங்கள் ஆறு மணிக்கு போனால் கூட கடை திறந்துருக்கு. பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கணும்னு சொல்கிறாங்க, ஆறு மணிக்கு கூட கடை திறந்துருக்கு. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தா விருந்துலே பீர் பாட்டில் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை மாத்துறது யாருடைய ஆட்சியில்? இவங்களுடைய ஆட்சியில் தானே. சொல்லுங்க. நீங்கள் குஜராத்தை பற்றி சொல்கிறீங்க, மோடி ஆட்சியை பற்றி சொல்கிறீங்க. மோடி ஆட்சியில் இன்றைக்கி வந்து சிந்தூர் ஆப்ரேஷனில் அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கிறது. அங்கே விஞ்ஞானம் வளருது, இங்கே மெய்ஞானம் குறையுது, தன்மானம் தடுமாறுது. இன்னைக்கு தமிழகமே தள்ளாடுதுன்னு சொன்னால் யாருடைய ஆட்சியில்? திமுக ஆட்சியில் தானே. போதை கலாச்சாரம் எங்கேருந்து வந்தது? திமுக ஆட்சியில் தானே. இதுக்கு முன்னே அப்படி இருந்ததா
அப்ப பாஜக ஆட்சி செய்யற இடத்துல எங்கேயுமே போதைப் பொருள் கிடையாது, திமுக ஆட்சியில மட்டும் தான் இருக்கு.
சார்? பாஜக எங்க யூபியில்
யூபிலையும் இருக்குல்ல, யூபியில யூபியில போதைப் பொருட்கள் எங்கேயுமே பயன்படுத்துறது இல்லையா? இல்ல டாஸ்மாக் இல்லையா?
சார்? அங்கே இருந்தாலும் எல்லாம் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும் சார்.
ம். நீங்க போய் பார்த்தீங்களா?
நான் பார்க்கல, அப்படியே இருந்தாலும் ஒரு கட்டுக்கோப்போடு இருக்கும்.
ம்.
இந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடாது, தலைவிரிச்சு ஆடலையே
ம். தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலினுடைய ஆட்சி சிறப்பாக நடக்குது. அது மட்டும் இல்லாம இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தொடர்ந்துச்சுன்னா கட்டாயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்றதுக்காக தான் இடியை வைத்து திமுகவை மிரட்ட பாஜக திட்டம் போடுறதா திமுகவினர் விமர்சனம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பாஜக மீது பல்வேறு வகையிலான குற்றச்சாட்டுகளையும் திமுகவினர் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார். இடி வந்து சாதாரணமாக வரப்போகிறதில்ல. உங்கள் வீட்டிலேயே எங்கள் வீட்டில் இடி வரப்போகிறதில்ல. அது இடி வந்து தவறு செய்திருந்தால் அந்த தவறெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கு உண்டான எவிடன்ஸ் கிடைச்ச பிறகு தான் இடி வருது. புரியுதுங்களா? அதனால் குறிப்பிட்டு திமுக நல்ல பேர் எடுத்துச்சு, திமுக மறுபடியும் ஆட்சி வரும், இடி போட்டு மிரட்டினாலாம் வந்து திமுக வராதுன்றதெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? இவங்க ஊழல் பண்ணியிருக்கிறாங்க பல ஆயிரம் கோடி, அதனால தான் இன்னைக்கு வருது இடி. புரியுதுங்களா? நீங்கள் ஏன் போறீங்க சுப்ரீம் கோர்ட்டை தேடி? ஏன் சார் போறீங்க? நீங்கள் குற்றம் செய்யல இல்லை, நீங்கள் எதுக்கு விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போடுறீங்க தேடி?
பாஜக செய்யக்கூடிய சதி அப்படின்னு சொல்றாங்களே, பாஜகவின் தூண்டுதலின் பேரில் தான் இடி வந்து ரெய்டு பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது திமு கிடையாது சார். நான் முதல்ல சொன்னேன், உங்கள் வீட்டுக்கோ எங்கள் வீட்டுக்கோ வரப்போகிறது இல்லை சார். நீ ஊழல் பண்ணாதான் சார் வருது. இது பாஜகவின் சதி இல்லை, இவங்களுடைய விதி அது.
திமுகவின் நபர்கள் மீது போகக்கூடிய இடி ஏன் பாஜகவுடைய அமைச்சர்கள் யாரையும் நிர்வாகிகள் வீட்டுக்கும் போறதில்லை?
நிர்வாகிகள் தப்பு பண்ணாதான் சார் வரும்.
அப்ப பா இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய பாஜகவுடைய அமைச்சர்களோ நிர்வாகிகள் எல்லாமே பரிசு பரிசுத்தமானவங்க.
பாஜக வந்து ஒரு நேர்மையான ஆட்சி கொடுத்துங்கிறாங்க, இந்தியா பரிசுத்தமான ஆட்சி கொடுத்துங்கிறாங்க.
ஓ, பரிசுத்தமானவங்க எல்லாருமே. ம்.
காங்கிரசினுடைய காலகட்டம் என்ன, பாஜகவினுடைய காலகட்டம் என்னன்னு நினைச்சு பாருங்க. இது வரைக்கும் பாரத பிரதமர் மேல ஏதாவது ஒரு குற்றம் சுமத்த முடிஞ்சதா?
ரஃபேல் குற்றச்சாட்டு வச்சாங்க.
இல்லையே.
ம்.
அதெல்லாம் தகர்த்தெறியப்பட்டது,
அதை ஃபைல் காணாம போட்டா காணாம போயிட்டா எப்படி தகர்த்து?
அதெல்லாம் தகர்த்தெறியப்பட்டது.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த ரஃபேல்லாம் இருக்க வச்சு தான் இன்னைக்கு இந்த போரெல்லாம் நம்மளால சந்திக்க முடியுது, வெற்றிகரமாக சந்திக்க முடியுது.
ம்.
புரியுதுங்களா? அதனால இடி வந்து சாதாரணமாலாம் இது பண்ணுறது இல்லை. நீ தப்பு பண்ணாதானே வருது, இல்லைன்னா ஏன் வரப்போகுது?
சமீபத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் ஒரு உரையாடல் பேசி பேசிட்டு வராங்க. பாஜக அதிமுக கூட்டணிக்கு யாரும் செல்லாததால தாவேக்காவை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்க வந்து நம்ம போனாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ரெண்டு பேரும் விமர்சனம் பண்ணி பேசிக்கிறத வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. தாவேக்காவை எதிர்பார்க்கிறதா பாஜக அதிமுக கூட்டணி, விஜய் வந்து அரசியலுக்கு வரணும், அவங்களுடைய கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு?
அது வந்து போக போக தெரியும் எந்த கூட்டணி வலிவடையும், எந்த கூட்டணி வலிமையாக இருக்குன்றது தெரியும். அதனால் யாரையும் வந்து எதிர்பார்த்து பாஜகவும் அதிமுகவும் இல்லை. பாஜகவும் அதிமுகவும் யார் வந்தாலும் வரவேற்பாங்க. மக்களுடன் வளமான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு. அதே மாதிரி போக போக நாட்கள் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு, அதுக்குள்ளே யார் வேண்டுமானாலும் இந்த கூட்டணிக்கு வருவாங்க, வலு சேர்ப்பாங்க. நல்ல ஒரு ஆட்சியை, ஆட்சியின் மாற்றத்தை கண்டிப்பாக இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்தும்.
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உடைய தேர்தலுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு சரியாக ஒரு வருஷம் இருக்குது, அதாவது பன்னெண்டு மாதம் இருக்குது.
சரி,
இந்த பன்னெண்டு மாதம் தான் இருக்குது. ஆனால் திமுக கூட்டணி இன்னமும் பெரிய அளவுக்கு அவங்க இருக்கக்கூடிய கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருக்கிறது, யாரெல்லாம் அந்த கூட்டணியில் இடம்பெறாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே இருக்காங்க. கடந்த தேர்தலையும் அவங்க நாற்பது தொகுதிகள்லையும் அவங்க வெற்றி பெற்றாங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு அதுக்கான வேலைகளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுடைய கூட்டணி இன்னும் பலமாக இருக்கிறது அப்படின்னு அவங்க எல்லாருமே எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதே போல் அதிமுக பாஜக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இடம்பெறாங்க அப்படின்றது இன்னும் தெளிவே இல்லாமல் இருக்கு. இதை பற்றி என்ன சொல்றீங்க நீங்கள்?
தெளிவில்லாமல் இல்லை, இப்போதான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி அமித்ஷா தலைமையில் உருவாகியிருக்கு. இன்னும் போக போக மற்ற கட்சிகள்லாம் வந்து சேருவாங்க, வலுவான கூட்டணி அமையும். கடைசி நேரத்தில் கூட திமுகவினுடைய கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தேர்தல் வந்து இந்த தேர்தல் வரக்கூடிய இருபத்தி ஆறில் நடைபெறக்கூடிய தேர்தல் முறையாக நடந்தால் கண்டிப்பாக அது ஒரு மாறுதலாக அமையும், மக்களுக்கு ஆறுதலாக அமையும். நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி எங்களுடைய தலைவர்கள் இங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவருடைய செயல்பாட்டாலும் டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களாலும் நிச்சயமாக வலுவடைய செய்ய முடியும், வலுவடையும். போக போக பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் நீங்களே சொல்கிறீங்க ஒரு வருஷம் இருக்குதுன்னு. நிச்சயமாக வலுவான ஒரு பலமான ஒரு மக்கள் கூட்டணியாக நிச்சயமாக இந்த கூட்டணி தான் இருபத்தி ஆறில் ஆட்சியை அமைக்கும், அதில் மாற்றமில்லை.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.